அன்பிற்கு உரியவர்களே, எல்லையில்லாத கருணையுடைய அருட்பெருஞ்சோதி இறைவனுடைய அருளினாலே அனைவரும் அனைத்து நலனும் வளனும் பெறுதல் வேண்டும் என்ற வேண்டுகோளோடு என்னுடைய தமிழ் சித்தர் அந்த தொடரை ஏறக்குறைய ஒரு மாத இடைவெளிக்கு பிறகு தொடருகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு மீண்டும் பிரபஞ்சம் அருளியிருக்கிறது நினைத்து மகிழ்கிறேன். இந்த ஒரு மாத கால இடைவெளியில் பல்வேறு சித்தர்களுடைய ஜீவசமாதியை தரிசிக்கும் வாய்ப்பும், மலைகள் தோறும் சென்று உயிர் காக்கும் மூலிகையை திரட்டும் பணியும் வாய்ந்ததனாலே இடைவெளி பெருத்த இடைவெளி பெற்றேன். கடைசியாக நூத்தி பதிமூணாவது பதிவும் நூத்தி பதினாலாவது பதிவும் கொஞ்சம் நினைவு கொள்ள வேண்டுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். அதற்கு பிறகுதான் இந்த பதிவு அமைகிறது. ஒரு மாதத்திற்கு பிறகு அருள் கூர்ந்து நூத்தி பதிமூணு பதினாலு ஆகிய பதிவுகளை நீங்கள் மீண்டும் பார்க்கின்ற நிலை ஏற்பட்டால் இந்த தொடர்ச்சியின் விரிவு புரியும். மீண்டும் அது பற்றி தொடர விரும்பாமல் அடுத்து பேசுகிறேன். இருதயம் தொடர்பான நோய்க்கு இசை பயன்படும் என்ற ஒரு விளக்கத்தை சொன்னேன். இதற்கான இசையை பாடி விளக்குகின்ற அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட திருமதி தாமரை செல்வி அவர்கள் சகானா ராகத்திலே ஒரு பாடலும் அதற் காமாஸ் ராகத்திலே ஒரு பாடலும் முதலிலே பாடியிருக்கிறார். காமாஸ் என்பது உற்சாகத்தை உண்டாக்குகின்ற ஒரு ராகமாக கருதப்படுகிறது. அதற்கு பிறகு சகானா என்பது டென்ஷன், கோபம், கோபத்தை அடக்குகின்ற ஒரு ராகமாக இசை அறிஞர்கள் ஆராய்வு செய்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையிலே நான் ஏற்கனவே சொன் முன்னுரையிலே நூத்தி பதிமூணு பதினாலு ஆகிய பதிவுகளில் சொல்லிய வக வகையில் மருந்து மட்டும், மாத்திரை மட்டும் அல்லது ஊசி போன்றவை அந்த எந்த விதமான மாத்திரை மருந்துகள் ஆலே குணப்படுத்த முடியாத நோய்களை எல்லாம் பெரும்பாலும் டாக்டர் பி எம் ஹெக்டே சொன்னது போல மனதோடு தொடர்புடையது. ஆகவே மனதுக்கு மன நிறைவும் மகிழ்வும் தருகின்ற வகைகள் எதுவோ அது நல்ல மருந்தாக அமையும்.
மனதிற்கு நிம்மதியை தருகின்ற சிரிப்பு ஒரு நல்ல மருந்தாக சொல்லலாம். மனதுக்கு நிறைவை தருகின்ற கட்டிப்புடி வைத்தியம் என்று சொல்லப்படுகின்ற அன்பை பரிமாறிக்கொள்ளுகின்ற அந்த நிகழ்வும் ஒரு நல்ல மருந்தாக சொல்லலாம். மனம் விட்டு அழுகிற பொழுது ஏற்படுகின்ற ஒரு நிறைவு, அதுவும் ஒரு மருந்தாக சொல்லலாம். உடம்பு ஏற்றுக்கொள்ளுகின்ற உணவை எடுத்துக்கொள்வதும் ஒரு மருந்தாக சொல்லலாம். இயற்கையை ரசிப்பது ஒரு மருந்தாக சொல்லலாம். ஆக மருந்து என்றால் மாத்திரை, நோய்க்கான மாத்திரைகள் மட்டுமல்ல, இந்த மாதிரியான இயற்கையோடு தழுவிய வாழ்க்கை வாழ்வதும் ஒரு நல்ல மருந்தாக, ஆரோக்கியமான மருந்தாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்து அம்மையார் அவர்களுடைய பாடலை நம்ம கேட்போம். அதற்கான விளக்கத்தை பின்னாலே தருகிறேன்.
இப்போ சஹானா ராகத்துடைய ஆரோகணம் அவரோகணம் அதுல வரக்கூடிய பாட்டெல்லாம் பார்க்கலாம். ஸ்ரீலக்ஷ்மி மகாலட்சுமி கருணிంచవే, శ్రీలక్ష్మి మహాలక్ష్మి కరుణించవే, చిరచల్మదలనిచి జీవించవే, శ్రీలక్ష్మి మహాలక్ష్మి కరుణించవే, చిరచల్మదలనిచి జీవించవే. వందనము రఘునందన సేతు బంధన భక్త చందన, వందనము రఘునందన సేతు బంధన భక్త చందన రామ, వందనము రఘునందన సేతు బంధన భక్త చందన. दिल मेरा धड़के तेरे लिए दिल मेरा धड़के, तेरे लिए कुसुम तेरा बुल्ला बल्ला नखरे तेरे ओ हो हो हो, रुको रुको रुको, अरे बाबा रुको, oh my darling give me a रुको, रुको रुको रुको। பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன். இந்த வீணைக்கு தெரியாது இதை செய்தவன் யாரென்று, இந்த பிள்ளையும் அறியாது அதை தந்தவன் யாரென்று. வீணைக்குள் இருக்கும் ராகங்கள் இந்த பிள்ளைக்கு இருக்கும் சோகங்கள், இரண்டையும் நான் தான் வாங்கினேன். இந்த இரவில் எங்கே தூங்கினேன், இந்த வீணைக்கு தெரியாது. ஆன்மாவின் ராகம் நீதானா சகானா, ஆதாரம் எதற்கும் நீதானா சகானா. பார்வையே ஒரு ராகமாய், பார்வையே ஒரு பாவமாய், தந்தாய் எந்தன் கண்ணெதிரே, நீதான் எந்தன் என் உயிரே. ஆன்மாவின் ராகம் நீதானா சகானா. இப்போ கமாஸ் ராகத்துடைய ஆரோகணம் அவரோகணம் அதில் வரக்கூடிய பாடல்களெல்லாம் பார்க்கலாம். சமாகமா பதனி சா சனி தபா மகரே சா சமாகமா பதனி ச ச நீ த ப ம க ரே ச சாம்ப சிவா எனவே சாம்ப சிவாயன வே ரஜிதகிரி சாம்ப சிவாயனவே ரஜிதகிரி சாம்பவி மனோகர பராத்பர கிருபாகர ஸ்ரீ சாம்ப சிவாயனவே. இடது பதம் தூக்கி ஆடும் நடராஜரடி பணிவையே. இடது பதம் தூக்கி ஆடும் நடராஜர் அடி பணிவையே. ஓ சதுர நனாதிவந்தித நீகுபர கேலனையா. ஓ சதுர நனாதிவந்தித நீகுபர கேலனையா. நீ சரிతము పొగడలయన చింద తీర్చి వరము లేచి వేగమిని చరితము పొగడలయన చింద తీర్చి వరము లేచి వేగమే బ్రోచేవా ఆరెవ్వరు రా. జయతి జయతి భారత మాతా బుధగీత. జయతి జయతి భారత మాతా బుధగీత. నిఖిల మత వన నిరత నత జన సుగీత. నిఖిల మత వన నిరత నత జన సుగీత. జయతి జయతి జయతి. డోలాయాం చల డోలాయాం చల డోలాయాం డోలాయాం చల డోలాయాం హరే டோலையாம். உயிரும் நீயே, உடலும் நீயே, உறவும் நீயே தாயே. உயிரும் நீயே, உடலும் நீயே, உறவும் நீயே தாயே. உடலை சுமந்து உயிரை பகிர்ந்து உருவம் தருவாய் நீயே. உடலை சுமந்து உயிரை பகிர்ந்து உருவம் தருவாய் நீயே. உன் கண்ணில் வழியும் ஒரு துளி போதும் கடலும் மூழ்கும் தாயே. உன் காலடி மட்டும் தருவாய் தாயே, சொர்க்கம் என்பது பொய்யே. உன் காலடி மட்டும் தருவாய் தாயே, சொர்க்கம் என்பது பொய்யே. உயிரும் நீயே, உடலும் நீயே, உறவும் நீயே தாயே.